வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு 2024 மார்ச் மாதம் எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். மாசி மாதம் இயல்பாக மார்ச் 10ஆம் தேதி அமாவாசை, மார்ச் 14ஆம் தேதி கிருத்திகை, மார்ச் 25ஆம் தேதி பங்குனி உத்திரம். ஆக இந்த 3 விசேஷங்களும் மார்ச் மாதம் வருது. அப்படி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் இறைவனை வழிபட்டு, அமாவாசை என்பது பிதர்களுக்கான செய்யக்கூடிய ஒரு காரியம். இந்த அமாவாசை தினங்களில் நம்மளுடைய முன்னோர்களை அதற்குரிய கடமைகளை தர்ப்பணாதிகளை எல்லாம் செய்து அவரிடமிருந்து அந்த அனுகிரகங்களை ஆசீர்வாதங்களை பெற அமாவாசையை அனைவரும் அனுஷ்டிக்க வேணும். அதனைத் தொடர்ந்து முருகபெருமானுடைய அருளை பெற கிருத்திகை விரதம் இருக்கிறாங்க. கிருத்திகைக்கு முருகன் கோயிலுக்கு போகிறவங்க இருக்காங்க. ஆகையினால் இந்த முருகபெருமானினுடைய பூரண அருளை பெற கிருத்திகை விரதம் இருப்பது, கிருத்திகையில் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கமாக நம்மளுடைய இந்து தர்மப்படி அதை அனைவரும் அனுஷ்டிக்கிறாங்க. அடுத்தது பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரங்கிறது எல்லா ஆலயங்கள்லையுமே வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு வைபவம். சிவாலயங்களாக இருந்தாலும் சரி அல்லது முருகன் ஆலயங்களாக இருந்தாலும் பங்குனி உத்திரத்தை அனுஷ்டித்து அந்த பங்குனி உத்திரத்துடைய மகிமை அப்படின்னு பேசினா நிறைய பேச வேண்டியது இருக்கும். அதனால் பங்குனி உத்திரம் விசேஷமாக வருது 25 மார்ச். அந்த நாட்கள்லையும் அவர்களுக்கு விருப்பமான ஆலயங்கள் சென்று அந்த ஆலயங்களிலே வழிபட்டு அதற்குரிய அனுகிரகங்களை பெற வேண்டுகிறோம். இப்பொழுது நம்மளுடைய 12 ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். துளாராசி என்பர்களே, மார்ச் மாதம் 2024 எவ்வாறாக அமையுன்னு பார்க்கலாம். இப்போ துளாராசி அப்படிங்கும்போது சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 பாதங்கள். ஆக சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கும்போது சுவாதியில் தான் இந்த மார்ச் மாதமே பிறக்குது. குறிப்பாக சுவாதி நட்சத்திரம் தான் மார்ச் 1ஆம் தேதி. இப்போ இந்த 3 நட்சத்திரத்துக்கு சேர்ந்த துளாராசிக்கு அதிபதி பகவான் சுக்கிரன். சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு? நல்ல நிலையில், வலுவான நிலையில் 5, 6 இருக்கிறார். இப்போ சுக்கிர பகவான் சரியான ஒரு பலனை தரணும் இல்லையா? அப்போ தரணும். பொதுவாகவே துளாராசி என்பவர்கள் நியாயமாக ஒரு நியூட்ரலைஸ் தான் இருப்பாங்க.
இது வந்து இந்த துளாராசிக்கு தராசு தான் கொடுத்துருப்பாங்க. ஆக நன்மை தீமை ரெண்டுமே சமபல, அதாவது சமபலமாக பெறக்கூடியதான் துளாராசி என்பர்கள். துளாராசிக்கு ஏழாம் வீட்டில் பகவான் குரு, ஏழாம் வீட்டுக்கு அதிபதி பகவான் செவ்வாய் துளாராசிக்கு நான்காம் வீட்டில் வலுவான நிலையில் குறிப்பாக உச்சம் பெறுறார். இப்போ துளாராசிக்கு சப்தமாதிபதி சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டுக்கு அதிபதி பகவான் குரு. குருவோடு சம்பந்தப்பட்ட மாதம் பிறக்கும் பொழுது குருச்சந்திர யோகம்னு சொல்லக்கூடிய கேந்திராதிபதி யோகம்னு சொல்லக்கூடிய சந்திரன் கீழே குரு. இப்போ துளாராசியை ரெண்டு விதமாக பார்க்கலாம். எப்படின்னா துளாராசிக்கு நான்காம் வீட்டுக்கு அதாவது தனகாரகன், ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி பகவான் செவ்வாய் விருச்சிகத்துக்கு, ஏழாம் வீட்டுக்கு அதிபதி பகவான் மேஷத்துக்கு செவ்வாய் நல்ல நிலையில் குறிப்பாக 4ல் உச்சம் பெறார். வேறு என்ன சார் வேணும்? எல்லா விதமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு மாதமாக இது மாதம் அமையும். யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி நல்ல நிலையில் குறிப்பாக அஞ்சாம் வீட்டில் கும்பத்தில் பிரமாதமாக ஆட்சி பெறார். அவரோட சேர்ந்து மாதத்தின் முற்பகுதின்னு சொல்லக்கூடிய பகவான் சூரியன் 13ஆம் தேதி 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் மாறுறாரு மீனத்தில். அவள் மீனத்தில் சூரியன் போகும் பொழுது ஆறாம் வீடாயிடுமே. இப்போ அஞ்சாம் வீட்டில் சனியும் சூரியன் சேர்றாரு. அபரிவிதமான பலன்களை உங்களுக்கு தரணும். அதே மாதிரி நல்ல நிலையில் நல்ல விதமான பலன்களை தரக்கூடியதாக பெற வேண்டிய அவசியம் இந்த காலகட்டத்தில் அமையும். எல்லா துளாராசி என்பவர்களுக்கும் மார்ச் மாதம் பிரகாசமான மாதமாக அமையிறதுக்கு கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. இதுதான் உண்மை. செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறதும் அதே மாதிரி குரு பகவான் நல்ல நிலையில் இருப்பதும் இது ஒரு பெரிய பலனை தரக்கூடியதாக அமைகிறது. ஆகினால நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்? வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வாங்கின நிலத்தில் வீடு கட்டுவது, சகோதர முன்னேற்றத்துக்காக பாடுபடுவது, உறவு முறையில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்களை எடுப்பது, கூட்டுத் தொழிலில் இருக்கிற லாபத்தை பெறுவது, இதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த மாதம் துளாராசிக்கு அமையும். துளாராசி எப்படின்னா பாசிட்டிவான மாதம்னா மார்ச் பாசிட்டிவான மாதம், தைரியமாக இருக்கலாம், எல்லா விதமான சுகங்களை பெறலாம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. கல்வி செல்வங்கள், அதாவது கல்வியை பெறக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு எப்படி இருக்கும்? மாணவ மாணவிகள் இயல்பாக நல்ல மார்க் வாங்கக்கூடிய நல்ல பிரமாதமான ஆற்றல் மிகுந்த மாதமாக இது அமையுது. வலுவான அமைப்பில் இருக்குது. கல்வி நிலையை தாண்டி நான் இருக்கக்கூடிய, இப்போ நான் பள்ளி படிப்பை முடிச்சிட்டேன், கல்லூரி படிப்புக்கு இருக்க வேண்டிய எனக்கு காலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? தாராளமாக இருக்குது, அதில் எந்த குறைபாடு இல்லை. ஆக நமக்கு என்னென்ன வேணும்னு நம்ம முடிவு பண்ணக்கூடிய மாதமாக மார்ச் அமைஞ்சிருது. மார்ச் ரொம்ப பெனிஃபிட்டபுளான மாதமாக அமையுது. இப்போ நம்ம கல்வி முடித்த பிறகு ஒரு நல்ல கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம், இல்லை கிடைச்ச வேலைக்கான ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறோம், ப்ரொமோஷன் இல்லை நமக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம் வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூழலை தாராளமாக இந்த மாதம் அமையும். சரி, பெற்றோர்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய வரவு எப்படி இருக்கும், முன்னேற்றம் எப்படி இருக்கும், அதற்கு தகுந்த மாதிரி நாம் வந்து திட்டமிடுவோமா? தாராளமாக அமையலாம், அதுக்கான சூழல் இருக்கும். பெரியவர்களை மதிக்கிறது, மகான்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதற்கான பொருளாதார மேம்பாடுகளும் சாதகமாக இருக்கும்.
இப்போ மகான்களை சந்திக்கிறது எதற்காக? ஆசி பெறுவதற்கு. அப்போ ஆசி பெற்றால் அந்த நியாயமாக நமக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ்லாம் போகும் இல்லையா? இந்த நெகட்டிவ்லாம் அந்த காலகட்டத்தில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு பகவான் பார்க்கிறது அப்படிங்கிறது ஒரு விசேஷம், குருவான் ராசியை பார்ப்பது விசேஷம். அதோடு சேர்ந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு மிகுதியினால் நாம் கிடைக்க வேண்டிய நன்மைகள்லாம் பெற வேண்டியது இருக்குது. சொத்து சுகங்கள் இருக்கும், பூர்வீக சொத்துக்கள்லேருந்து இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் இருக்குது. அஞ்சாம் வீட்டுக்காரன் அஞ்சிலே இருக்கான். அப்போ என்ன, பூர்வீக சொத்துட்டு நம்ம வெளியில் வர்றது, பூர்வீக சொத்து வந்து சேல் பண்ணுவது, அதுலேருந்து ஒரு புதிய முன்னேற்றத்தை ஏற்படுது நமக்கு. அதுக்கான மாற்றம் நமக்கு பெரிய முன்னேற்றமாக அமைகிறது. இதெல்லாம் தாராளமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பிரமாதமான ஒரு பெரிய முன்னேற்றமான மாதமாக மார்ச் அமைஞ்சிரும். நிறைய நிறைய கலைனா எல்லாமே கலை, பாடகராக இருக்கிறவங்க கலை, அதுக்கடுத்து வந்து நடிக்கிறவங்கள கலை, திரும்ப பலவிதமான கலையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கலை சார்ந்த ஒரு விழுக்காடுகள், இன்னும் சொல்லப்போனால் அதற்கான முன்னேற்ற விழுக்காடுகள் உங்களுக்கு அமைப்பு சாதகமாக இருக்குது. ஒருபடி நம்ம மேலே போகிறோம், நமக்கு அதற்கான ஒரு அந்த அக்ரெசிவ்னஸ் கிடைக்கும், அதற்கான ரிசல்ட்டு நல்ல விதமாக இருக்கும், பாசிட்டிவ் ஆன்சர் கிடைக்கும், கேட்டது கிடைக்கும், வருமானங்கள் இருக்கும். கேட்டது நமக்கு கிடைக்கிறதுனா ஒரு ஒரு பட பூஜை ஆகுது, அதற்கு முக்கியத்துவம் இருக்கிறாங்க, அதுக்கான கேட்டது கிடைக்கணும் இல்லையா, அது கிடைக்குமா? கிடைக்கும். வலுவான நிலையில் இருக்குது, அனுகூலத்தை பெறக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கிய குறைபாடுகள் ஏதாவது வருமா? வராது. நிறைய துளாராசி என்பவர்களுக்கு புதிய புதிய முயற்சிகள்லாம் இப்போ கை கொடுக்கும். இந்த புதிய முயற்சி வருமானங்களாக பெருகும். நல்லா நல்லாயிருக்கும், எந்த குறைபாடும் கிடையாது. ஆரோக்கியத்தில் நம்ம கவனம் கொள்ள வேண்டியது, தேவையில்லாத சில பேருக்கு வந்து அப்டம் ப்ராப்ளம், பேக் பெயின், இந்த தொந்தரவுகள், ஹிப்பி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு எது இயல்பாகவே ஏற்படும். அதற்கு உரிய கிரகங்கள் அனுகூலம் இல்லாமல் இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம முடிவு எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு இப்போ சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம்னு வச்சுங்களேன், அவங்க வந்து ஒரு 50 வயதை கடந்தவர்களாக இருக்கிறாங்களா, அவங்களுக்கு சனி தசை அனுகூலமாக இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அவங்களுக்கு எப்படி இருக்கும், ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ராகு தசை எப்படி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். விசாக நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க புதன் தசை அனுகூலம் இல்லாமல் இருக்கும். எல்லாமே கிட்டத்தட்ட 45-50 வயசுக்கு மேலே தான் அவங்க இப்போ சந்திக்க போகிறாங்க. இயல்பாக அதான் வரும். ஏன்னா இப்போ 40 வயசுக்கு மேலே குரு தசை சுவாதி நட்சத்திரம் ஒரு 10 வருஷம், சனி தசை ஒரு 19, 29, 29 மணி 46 வயசு. ஏறத்தாழ புதன் தசையில் வந்து அவங்களுக்கு 40 வயசில் இருக்கக்கூடிய அந்த சின்ன ஒரு பின்னடைவுகள்லாம் அவங்க சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னா அதனுடைய ஜனனஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு அதற்கு தகுந்த மாதிரி நம்ம தீர்வு எடுக்கலாம். ஆனால் பொதுவாக இந்த மாதம் மார்ச் மாதம் துளாராசிக்கு பாசிட்டிவான மாதம். ரிசல்ட்டுன்னு பார்த்தா நெகட்டிவ் கம்மி, பாசிட்டிவ் அதிகம். தோல்விகள் குறைவு, வெற்றிகள் அதிகம். செலவுகள் குறைவு, வருமானங்கள் அதிகம். திட்டமிடல் சரியாக இருந்தால் நிறைய நம்ம சேவிங்ஸ் வந்து பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும். நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்களா, சொத்து சுகங்களை வந்து சேர வேண்டிய கட்ட நகைகள் வாங்குறது, ஜுவல்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக துளாரத்துக்கு சில இடங்களில் நம்ம வந்து எச்சரிக்கைன்னு ஒரு இடத்துல கொடுப்போம். எச்சரிக்கை என்னன்னா நம்ம வந்து முன்னெச்சரிக்கையாக ஜாமீன் கையெழுத்து போடுறது, வாக்குஸ்தானத்துக்கான உத்தரவாதம் தருவது, காவல் சம்பந்தப்பட்டதுக்கு சில விதமான முன்னுரிமை கொடுப்பது, நாம் அதுக்கான இதெல்லாம் நம்ம தவிர்த்துக்கணும். ஏன்? செவ்வாய் காவல் சம்பந்தப்பட்ட கிரகம், சனியோடைய 12ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்போ செவ்வாய் எங்கே பார்க்குறாரு? அவருடைய வீட்டை பார்க்குறாரு. இன்னும் சொல்லப்போனால் துளாராசிக்கு 7ஆம் வீடை. அதேமாதிரி சனியை அதை பார்க்குறாரு. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம நண்பர்களுக்காக நம்மளுடைய பார்ட்னருக்காக நாம் ஜாமீன் கட்டை போட வேண்டிய கட்டாயம் இருக்கும். நமக்கு அந்த சிக்கல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். இந்த இடத்துல மட்டும் நம்ம கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வேண்டிய எக்ஸ்பென்சிவ் நம்ம செய்ய வேண்டியதாக வந்துடும். அவங்களுக்கு உடல் ரீதியாக அவங்களுக்கு மருத்துவ சோதனைக்காக இந்த மாதிரி நம்மளுடைய எக்ஸ்பென்சிவ் கொஞ்சம் அது பாசிட்டிவானதாக இருந்தாலும் கூட நம் கைப்பொருள் கரையும் இல்லையா, அதை நம்ம கவனமாக எடுத்துக்கணும். இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? பெரும்பாலான சித்திரை நட்சத்திரக்காரர்கள் நடக்கும். இப்போ சுவாதிக்கு நடக்காதா, விசாகத்துக்கு நடக்காதா? இவங்களுக்கு குறைவாக நடக்கும். அவர் கொஞ்சம் அதிகமாக நடக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். யாருக்கோ செய்வதற்காக இவர் போய் அங்கே உட்காந்துக்கிட்டு அந்த வேலையை இவர் செஞ்சு அந்த பழியை வாங்கி அதற்கான எக்ஸ்பென்சிவை அவர் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஆக இப்படி உள்ள துளாராசி அன்பர்கள் நல்ல பாசிட்டிவான எனர்ஜி இருக்குது, பாசிட்டிவான மாதமாக இருக்குது. இதை பயன்படுத்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதே மாதிரி நமக்கு இந்த தசாபுக்திகள் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த தசாபுக்திகளுக்கு அனுகூலமாக என்னென்னலாம் இருக்குது, என்ன கிரகம் நமக்கு அனுகூலமாக இருக்குது, எது அனுகூலமாக இல்லை, அதுக்கு ஏதாவது நம்ம வந்து பிராயச்சித்தம் பண்ணணுமா, அந்த பிராயச்சித்தம் பண்ண நமக்கு பலன் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய கேள்விகள் தொங்கி நிற்கிது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்கிறது மட்டும் இல்லாமல் மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கான திசைகள் பாசிட்டிவாக நெகட்டிவாக அனுகூலம் இருக்குமா அனுகூலம் இல்லையா அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி அந்த ஆராய்ச்சிக்கு தகுந்த மாதிரி ஒரு தீர்வு கண்டோம் அப்படின்னா வாழ்க்கையில், ஏன்னா மார்ச் மாதத்தை பொறுத்தவரை துளாராசிக்கு பாசிட்டிவான மாதம்தான், எவ்ரி திங், அதில் மாற்றமே கிடையாது. பட் நான் இல்லை அப்படின்னு யாராவது எனக்கு கமெண்ட்ஸில் கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதில். இல்லை எங்களுக்கு அப்படி பாசிட்டிவாக இல்லை, நான் வந்து பாதகத்தை இருக்கேன் அதனால் அப்படி இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு அவங்களோட ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி தீர்வை பார்ப்போம். கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்குறேன், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. கொடுக்கலாம், யார் வேணாலும் கொடுக்கலாம். விஷயம் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அதற்கான முறையை அந்த முறையை பயன்படுத்தி அதற்கு வேண்டிய தீர்வு கொடுக்கலாம். கிரகங்கள் எப்போதுமே சோஸ்திர பிரிகள், அவங்கள நம்ம வழிபடக்கூடிய வாய்ப்புகள் சரியான முறையில் இருக்கிற பட்சத்தில் அந்த கிரகங்கள் நமக்கு அனுகூலத்தை கொடுக்குறது, அனுகிரகம் பண்ணுது. இதுதான் ஜோதிட சாஸ்திரம். ஆனால் அனுகூலம் கொடுக்கும், அனுகூலத்தை நம்ம பெறுவோம் என்று சொல்லி எல்லா விதமான இகபர சுகங்களையும் நீங்கள் பெற வேண்டுகிறோம், வாழ்த்துக்கிறோம். நன்றி. அன்பு நேயர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். இந்த வருடம் குரோதி அப்படிங்கிற வருடம் வருது. இந்த 12 ராசிகளும் இந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அடையக்கூடிய நன்மை தீமைகள் என்ன, இந்த நன்மை தீமைகள்னால் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நாம் என்ன மாதிரியான ஒரு நகர்வுகளையும் திட்டமிடலும் வேணுங்கிறதுக்கு எந்த கிரகங்கள் வலிமை பெறணும், எந்த சுவாமியை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆராய்ச்சிகளும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய பூஜைகளும் நடந்துட்டு அதுக்கான ஒரு திட்டமிடல் இருக்குது. நடப்பதற்கான திட்டமிடல் அதிகபட்சமாக புது வருடம் பிறந்த உடனே, குறிப்பாக குரோதி வருடம் பிறந்த உடனே சித்திரை மாதத்தில் ஒரு நாள் அதற்குரிய நாட்களை தேர்வு செய்து அந்த நாட்களில் மிகப்பெரிய ஒரு பூஜை செய்யலாம்னு இருக்கும். இந்த குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து, இது பாரபட்சம் இல்லாமல் 27 நட்சத்திரத்துக்கும் 12 ராசிகளுக்கும் குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய உபாதைகளை தவிர்ப்பதற்கு சர்வே ஜனா சுகுணோ பவந்துன்னு எல்லா ஜனங்களுக்கும் சௌக்கியம் ஏற்படக்கூடிய, அனைத்து உலக மக்களுக்கும் நன்மை பெறக்கூடிய ஒரு விஷயமாக அது அமையப்பெறணும். அதற்குரிய ஒரு ஜீவனை நாம் இந்த இடத்துல நம்ம அழுத்தி சொல்லி அதற்கு வேண்டிய பூஜைகளை செய்கிறதுக்கான ஒரு சூழலை Aadhi Andham TV நேயர்களுக்காகவும் Aadhi Andham டிவியில் இருக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் இந்த பூஜைகள் சர்வ ஜனங்களும் இதில் பயன்படணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பூஜைகள் தொடர்றதுக்கு இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த 27 நட்சத்திரக்காரர்களும் இந்த 12 ராசிக்குள்ள உட்பட்டவர்கள் தான். ஆகையினால் மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து அந்த பூஜையை தொடங்குறதுக்கு இந்த மார்ச் மாதத்துலேருந்து 7ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் மார்ச் 1ஆம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் 7ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் எங்கள்கிட்ட பதிவு பண்ணுறீங்களோ கிட்டத்தட்ட 48 நாள் ஒரு மண்டல பூஜை நிறைவடைந்து திரும்ப அந்த குறிப்பிட்ட நாட்களில் இந்தியாவில் எந்தெந்த பக்கத்தில் தான் நீங்கள் வரலாம், ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதற்கு தான் திட்டமிடலாங்கிறத சொல்லி அந்த பூஜையோடைய அடுத்த பதிவு, அந்த பூஜையை பற்றின முழு விவரங்களை தெரிவிக்கிறதுக்கு இருக்கும். அதனால் இந்த பதிவை, இந்த காணொலியை கண்ட அனைவரும் உங்களுக்கு தேவை இருக்கிற பட்சத்தில் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்ன மாதிரி பூஜைகள் எப்படி செய்கிறீங்க, அது எந்தெந்த அந்த பூஜையினால் நம்ம அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்துலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு என்ன செய்யணுங்கிறதை என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டிங்கன்னா நான் அந்த முழு விவரத்தை உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறதுக்கு இருக்கோம். தேவை இருக்கிறவங்க, இதில் நம்பிக்கை இருக்கிறவங்க, இதில் அவசியப்படுறவங்க என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அசௌரியங்களை எல்லாருக்கும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையை நாம் செய்வோம், செய்து வெற்றி அடைவோம். அனைவருக்கும் எல்லா விதமான சுகங்களையும் பெறச் செய்வோம் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.